அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to our channel all is well my dear. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம சேனல் முழுக்க முழுக்க அரபி ஓத தெரியாதவங்களுக்காக துவாக்களையும் குரான் ஓதுறது எப்படிங்கிறதையும் அரபியில் சொல்லி தந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம தொழுகையை எப்படி தொழணும், அதை எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு காட்டி தந்த அழகிய முறையில் தொழணும், அதுக்கு என்னென்ன துவாக்களை அவங்க ஓதுனாங்க, அதை நம்ம எப்படி கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். எப்போவுமே தொழுகைக்கு உழு ரொம்ப முக்கியம். ஏன்னா உழுங்கிறது தொழுகையோட திறவுகோல் மாதிரி. சரியான முறையில் உழு செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் மட்டும் இல்லாமல் அது நமக்கு இன்றியமையாத விஷயம். உழு இல்லாத தொழுகை ஏற்கப்படாது. அந்த வகையில் எப்படி தொழணும் அப்படிங்கிறத இந்த பிக்சர் மூலயமா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உழு செய்கிறத வந்து முழுமையாக ஒவ்வொரு உறுப்புகளையும் சரியான முறையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வகையில் நம்ம அழகான முறையில் உழு செய்கிறது மட்டும் இல்லாமல் குதிகால்களை சரியாக கழுவணும். ஏன்னா ரசூலா எச்சரிக்கும் போது குதிகால்களை சரியாக கழுவாதவருக்கு நரகம்தான் அப்படின்ட்டு இருக்காங்க. அப்போ சரியாக ஒழு செஞ்சு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் தொழறதுக்கு நம்ம ரெடியாகிறோம். எப்படி தொழணும் அதை ரசூலா நமக்கு அழகாக காட்டி தந்திருக்காங்க.